வரலாற்றில் முதல் முறையாக இந்திய ரயில்வேல 32,000 காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. அதுவும் இந்த 2025ஆம் ஆண்டு தொடக்கத்திலே அறிவிச்சிருக்காங்க. இந்த தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான முழு விவரங்கள், அதாவது இந்த தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி இருந்தாலே போதும். ஸோ காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 32,438 காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ வயது வரம்பு, எவ்வளோ ஊதியம், எப்படி வந்து தேர்வு செய்ய போகிறாங்க, இந்த தேர்வுக்கு நம்ம எப்படி வந்து விண்ணப்பிக்கணும், ஸோ இது சம்மந்தமான முழுமையான தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இது போன்ற தொடர் அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய WhatsApp சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.